ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நாம் இன்னைக்கு எதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் சோழன் குடிக்காடு கிராமத்தில் நடைபெற்ற மாரியம்மன் கோயில் பால்குட திருவிழாவை முன்னிட்டு அங்கு மாரியம்மனுக்கு பாரதம் நடைபெற்றது. பாரதம், அம்மன் பிறப்பு, சப்த கன்னிகள் பூவெடுத்தல், காத்தவராயன் சீரகதாசி ஆட்டம், கழுமர நிகழ்ச்சி அனைத்து நிகழ்ச்சிகளையும் நமக்கு ஒளிப்பதிவு செய்ய உதவிய சோழன் குடிக்காடு கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் ஆலய நிர்வாகிகளுக்கும் மற்றும் பாரத பிரசங்கர் சேவூர் ராஜ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு போகலாம். வாங்க நேயர்களே, நம்முடைய வீடியோ நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பதான் இந்த சித்தன் பழனிவேல் போடுற வீடியோ உங்களை வந்தடையும் நோட்டிபிகேஷன் நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நானே நானே தானே நானே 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 ஒரு தானே நானே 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 தம்பி நானே நானே அழகு தம்பா. அத்தோர ஏர்முடிச்சு தன்னானே நானே அழகு தம்பா. அத்தனானே நானே எனக்கு அருகான கூடலையே. மாரியம்மன் கோயிலே ஆரியம்மன் கோயிலே தன்னானே நானே மனமுடிக்க காத்திருந்தேன்.
மாமன் தன்னானே நானே எனக்கு மாலே தன்னானே நானே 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 கோடைக்கார மண்ணெடுத்து ஒவ்வொரு வச்சேன். உலகெல்லாம் சுத்தி வந்து உன்முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, எங்கள் அம்மாவே.
ஓடகர மண்ணெடுத்து ஒவ்வொரு செய்து வச்ச ஊரெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, முத்துமாரி அம்மாவே, எங்கள் அம்மாவே, முத்துமாரி அம்மாவே.
ஒரு மலரா ஒரு மலர் எடுத்து மலர் எடுத்தே
எம்மா தாயே சின்னத்த
நான் மலராக சின்ன சின்ன மலராக மாறக்கூடாதா எங்கள் அம்மாவே, உன் மலர் அழிந்து சேரக்கூடாதா?
முடலை மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உங்கள் பாதத்திலே சேரக்கூடாதா? மலராக மாறக்கூடாதா எங்கள் அம்மாவே, மலர் பாதம் சேரக்கூடாதா?
அவள் கல்லோ
ஓ
அவள் கத்திலையோ இடத்தில் வந்து அம்மா கல்லாக சின்ன சின்ன கல்லாக மாறக்கூடாதா எங்கள் அம்மாவே,
கல்லாக மாறக்கூடாதா எங்கள் அம்மாவே, கருவறையில் சேரக்கூடாதா?
நான் பாடும் இந்த பாட்டை
எம்மா எம்மா
கேட்டு
எம்மா பாடா அங்க பாட்டே அம்மா மகளேவா அம்மா கேட்டு கேட்க ஓடி வந்தாயா எங்கள் அம்மாவே, பாதங்களே காண வந்தாயா?
பாட்டை கேட்டு ஓடி வந்தாயே அம்மாவே, பாதங்களை காக்க வந்தாயே.
ஹலோ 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 மைக்கு கேளு. பாட்டு கேட்டு ஓடி வந்தாயா எங்கள் அம்மாவே, உங்கள் பாதத்திலே சேர வந்தாயா?
ஆறு பேர்கள் வந்தீங்களே, ஏழு
ஆமா.
உங்களுக்கு நான் இளைய தங்கச்சியாக பிறந்து இந்த அம்மா வனத்தை வந்து மலரடிக்க வேண்டும்.
சரியா ஆமா ஆ சரியா ஆ ஆமா சரியா ஆ போடி
சிவபெருமானுக்கு பணிவிட வேலை செய்ய வேண்டும். அதனால் குளக்கரை சென்று தானபடங்களை முடித்துவிட்டு மலர் எடுப்போமா? வாங்க போமா? அது வாங்க அடியாத்த மாறே நம்ம வரிசையாக சென்றிடுவோம், வரிசையாக சென்றிடுவோம்.
சென்றிடுவான் சென்றிடுவான்.
அருவே மகள் அடியாத்த மாறே நம்ம வரிசையாக சென்றிடுவோம், வரிசையாக சென்றிடுவோம்.
அகரே அத்தமாரே நம்ம
முகமான தெரியாத அக்கா தெரியாத பூத்த நல்ல மலரடிப்போம், பூத்த நல்ல மலரடிப்போம். அதற்கான
நல்ல மலரெடுப்பான்.
நம்ம அம்மனான் தெரியாதா, நம்ம அம்மா தெரியாதா, அதையும் தந்துடுவோம்.
அம்மா
நம்ம அம்மா தெரியாதா, அதையும் தந்துடுவோம். அருளையும் தந்தெல்லாமோ நல்ல நல்ல மலர் பாரிப்போம்.
அக்கறையா மங்கையாரோ நல்ல நல்ல மலரெடுப்பான்.
அக்கா அம்பா
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா
இருக்க வேண்டும். அதே அக்கா நம்ம ஆற்றில் தலைமெழுகி தலைமெழுகி அரணர பூஜை செய்வோம், அரணர பூஜை செய்வோம். குலத்தில் தலைமெழுகி தலைமெழுகிய
என்ன தெரியா இருக்கா?
சிவன் ஐயா பூஜை சிவனைய பூஜை செய்வோம்.
அழகான பூஜை செய்வோம்.
ஆத்துக்கு வந்திருக்கமே, கஸ்தூரி மஞ்சள் எடுத்து வந்தீங்களா?
அந்த குலத்தை தலைமொழியே அந்த கோவையார் வருகிறேன்.
அதுதான் தாரமாக படுத்து விட்டோம்.
ஆமா.
வாங்க ஒவ்வொருத்தையா அதில் எடுப்போமா?
கையாலே புகழ்தான் புகழ்தான் ராமழகி.
ஆத்துக்கு வந்திருக்கமே, கஸ்தூரி மஞ்சள் எடுத்து வந்தீங்களா?
பத்தாதே உமக்கு உமக்கு பரமகட்டி
<laughs>
அவரே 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 அழகானே மலையா.
கையாலே அம்மா மரபறித்தாலும் அங்கே கபடத்தி போகுமெல்லாம் கபடத்தி போகுமெல்லாம் வெள்ளிய நல்ல அம்மா குரடி கொண்டு இத விதவிதமா புகைத்தாலும் கைகளல்லே குரடி கொண்டு தாயார் குரடி கொண்டு இந்த பையாரோ புகைத்தாலும் அறிவாக்கா, இருக்கக்கூடிய மலர்களெல்லாம் எடுத்திருக்கிறேன்.
ஆமா ஆமா
ஒரே உச்சியில ஒரு மலர் இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மலரானது இருக்க வேண்டும். சிவனுக்கு பணிவிட வேலை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அந்த உச்சியிலே இருக்கும் அந்த
உச்சியில
இருக்கும் அந்த
சொல்லுடி உடம்புல இருக்கிறதுலாம். ஐயோ தங்கா,
எனக்கு உடம்பெல்லாம் நோகுதக்கா. இந்த உத்தமையா என்ன சொல்வேன்? ஐயோ அம்மா,
ஐயோ அழாதடி அழாதடி. அந்த உத்தமைய என்ன செய்வ?
எனக்கு உடம்பெல்லாம் நோகுதக்கா.
பாத்தடி சொல்லுமா.
ஐயோ அம்மா,
ஐயோ அழாதடி அழாதடி.
அவுத்து விட்ட மாதிரி நிற்கிற நீ.
அப்படியா?
எனக்கு உணவெல்லாம் நோகுதக்கா.
எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதக்கா. எனக்கு உடம்பெல்லாம் நோகுதக்கா.
அறிவாக்கா, என் உடம்பெல்லாம் அப்படி முள்ளு குத்துவது போல குத்துவது.
தங்கச்சி, ஐயோ ஏன்னா நூறு நாள் வேலைக்கு போனீல நீ?
ஆறு நான் என்ன மாசம் வந்து என்ன போக
ஏண்டி என்னம்மா நல்லா தாண்டி நீ போட்டு வந்த, என்னடி ஆச்சு?
எந்த வேலைக்கு போக சொன்னாலும் போக சொல்லு, இந்த நூறு ஆள் வேலைக்கு மட்டும் போக சொல்லாது.
ஆ ஏண்டி ரொம்ப கஷ்டமா?
இப்ப போட்டு பெட்டை கைட்டுறானுவ, முட்டி ஆழம் வெட்டி எடுக்கணும்.
ஆ ஆமா ஆமா, அப்பதான் பணம் எடுக்கலாம்.
இல்லைன்னா முந்நூறு ரூபாய் ஏறாது, மூணு பைசா கூட ஏறாது.
ஆமா ஆமா, அவன் எடுத்து வரணும்.
அந்த வேலை நம்மளுக்கு வேணாம்.
ஆ
நம்ம வேலையெல்லாம் நாத்தனா இருக்கு.
ம் உன் உடம்புல இருக்கிறதா சொல்லுடி.
அடியாக்கா, உடம்பெல்லாம் கனத்ததாக இருக்கிறது, ஒரே தலைமலக்க தோணுகிறது.
ஆமா தோணுகிறது.
அது மட்டும் கிடையாது எக்கா,
ஆ ஐயோ வேர்வெல்லாம் வந்து வேர்த்திருக்கு.
என்ன என்ன சொல்லி உன் உடம்பு என்ன செய்யுது தெரியுமா?
இன்னும் உடம்புல என்ன செய்ய சொல்லுடி.
அது முகமெல்லாம் வேர்த்து போச்சு, உடம்பெல்லாம் வேர்த்து போய்விட்டது.
வேர்த்து வச்சுடி. ஆமா, வேர்த்து போய்விட்டது.
எனக்கு இப்ப எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆ, எப்படி?
எழுத்தடி வைப்போம்னா எழுத்தடி வைக்க முடியல.
ஆ, ஏன்?
எக்கா என் கங்கை இருளுதாடி.
ஆ, என்னடி?
ஐயோ அக்கா,
ஐயோ தங்கா, அழகாதடி, நான் இருக்கிறேன்டி.
இந்த கண்ணியாலும் என்ன செய்ய?
இந்த கண்ணியாலா என்ன செய்ய?
உனக்கு கண்கள் இருளுதாடி. ஐயோ அக்கா,
ஐயோ என் தங்கச்சி அழகாதடி.
இந்த கண்ணியாலும் என்ன செய்ய?
இந்த கண்ணியாலா என்ன செய்ய?
கண்களெல்லாம் இருண்டு வருகிறது.
ஆமா,
இந்த வனத்துல எங்கதான் நிற்கிறேன்னு தெரியலடி.
அப்படியா? என் கையை பிடிச்சிக்க.
உன் பொறுப்புல புழுதிய கலக்க,
ஏன்டி நான் தான் நந்தவனம் போன ஒண்ணுதான் நல்லா தான் இருக்கு கண்டலாம்.
உன் மகுமையில உங்க மகுமையில மண்ணை கலக்க எல்லா பிறந்தோமே.
ஏன்டி அம்மா? ஆமா,
நான் மட்டும் யாருக்கு என்ன செய்தேன்?
இல்லையே,
எப்பேற்பட்ட நிந்தனை செய்தேனா?
இல்ல
இல்ல பிச்சைக்கு வந்தவரை பின்னமா அனுப்பினேனா?
இல்லடி,
கோயில் வாசப்படியில குறுக்கே படித்தேனா?
இல்ல.
எதுவுமே செய்யாத பாவிக்கு எக்கா எனக்கு தாயிருந்தும் பயனில்லை, தந்தை இருந்தும் பயனில்லை,
ஆமா, தங்கா, தாயிருந்தோ பலனில்லை, தந்தை இருந்தோ பலனில்லை,
நீ இருந்து பயனில்லை, நிலையில்லாத வாழ்வில்லை.
நீ இருந்து பலனில்லை, நிலையில்லாத வாழ்வில்லை.
தாயிருந்தும் பயனில்லை, தந்தை இருந்தும் பயனில்லை,
அந்த தாயிருந்தோ பலனில்லை, தந்தை இருந்தோ பலனில்லை,
நீ இருந்து பயனில்லை, நிலையில்லாத வாழ்வில்லை.
பலனில்லை, நிலையில்லாத வாழ்வில்லை.
அக்காமார்கள் நீங்கள் ஆறு பேர்கள் இருந்து எனக்கு என்ன பலன்?
ஆமா,
இப்பேற்பட்ட வேதனைக்கு ஆளாகிவிட்டேனே.
ஆமா, தங்கா,
எக்கா எனக்கு ஏனென்று கேட்டா எனக்கு அந்த நிழலும் அல்ல.
ஆ, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உனக்கு துணைக்குதான்.
எதுக்கு இருக்கிற? இப்ப நீ காலையில இருந்து எனக்கு துணைக்கா இருந்து வந்தது என்ன ஒரு மூணுல போட்டு ஓடிவிட்ட.
ஆமா,
அதே மாதிரி ஒன்ன நம்பி எவனோ வந்தாலும் நடு ஆத்துல தான் நிக்கணும். எனக்கு அந்த நீரும் இல்லை,
அப்படியா?
என்னை ஆதரிப்பா யாரும் இல்லை. ஐயோ அக்கா,
ஐயோ தங்க,
எனக்கு ஒன்றாலும் இல்லை. அடிவாக்கா
தங்கா
எனக்கு உபசரிப்பா யாரும் இல்லை. அக்கா, ஒரு மரமானது இருந்தால் அதிலே தழை இருந்தால் பத்து பேர்கள் வந்து அண்டுவார்கள்.
ஆமா ஆமா
வெயில் நேரத்தில் நிழல் கொடுக்கும் என்று இந்த பாவியானவெல்லாம் மரமில்லா மரம் இருந்தாலும் தழையில்லா கிளை போலானே, என்னை ஆதரிப்பதற்கு யாரும் இல்லாத இந்த அத்துவான கானகத்திலே நான் ஒரு அனாதை யானேன்.
ஆமா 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 அப்படியா?
அந்த நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை, ஒன்ற நிழலுமில்லை.
இல்ல, யாரும் இல்ல, நிழலும் இல்ல,
ஒரு இடத்துல போய் வந்த முடியுமா?
முடியாது.
அது ஒரு கண்டிப்பை நான் ஓடி வந்து நம்ம இடத்தை அண்டுகிறாரே அப்படி என்று யாராவது உபசரிப்பார்களா?
ஆமா. ஆ, இல்லையே.
கிடையாது.
ஆமா,
தாய் இருந்தும் பயனில்லை, தந்தை இருந்தும் பயனில்லை, நீங்கள் ஆறு பேர்கள் இருந்தும் எனக்கு நிலையில்லாத வாழ்க்கையாச்சே.
பயனில்லை, பயனில்லை. ஆமா, ஆமா, ஆ, ஆமா,
அக்கா, இப்பேற்பட்ட இந்த கானகத்து வந்த பொழுது எனக்கு என்ன ஆகிறது தெரியுமா?
ஆமா, என்ன
அக்கா,
ஐயோ தங்கச்சி,
எனக்கு அறிவாயத்த
ஐயோ
இந்த அறிவை யாரும் என்ன செய்வேன்? ஐயோ அம்மா, எனக்கு வலித்த வாலிக்கும்
சொல்லுடி.
ஐயோ அம்மா,
ஐயோ என் தங்கச்சி அழாதடி.
இந்த பங்கி யாரும் என்ன செய்வேன்? ஐயோ அம்மா, ஐயோ,
ஐயோ அழாதடி.
அடி வைத்த ஒரே வழியா வலிக்குது. ஐயோ அம்மா,
என்ன செய்து ஆட்டம் கூட ஓட்டுறானா பையன் வயிற்றுல?
எங்க இங்க ஆட்ட ஓட்டம் காரியம் இல்லை.
என்ன அது வயிற்று வலிக்கிறீங்க அப்படின்னு? ஓ, நீ கறி குழம்பு சாப்பிட்டீல, அது சூடு இருக்குது, சூடு இருக்குது.
அதாக்கா, ஏனென்றால் அடிவயிறாறு கணக்கிறது, எப்பொழுது அடி வைத்து வலிக்கிறது என்னவோ தெரியவில்லை, ஏதோ ஆபத்து வந்து விட்டது.
சொல்லுடி. ஆமா, சரிதான். ஆமா, ஆமா, ஐயோ தங்கச்சி, ஐயோ
அக்கா, எனக்கு எனக்கு கூட அம்பெல்லாம்
ஐயோ என்னடி ஆச்சு?
உத்தமையால் என்ன செய்வேன்?
ஐயோ வல்லானோரே
அக்கா
உத்தமியா என்ன செய்வேன்?
அடியோ அக்கா, எனக்கு உடம்பெல்லாம் நோகுதாடி, உத்தமி நான் எல்லாம் செய்வேன்.
உடம்பெல்லாம் உத்தமியா என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதாடியே, உத்தமி எல்லாம் செய்வேன்.
ஆமா,
அடியோ அக்கா, என் உடம்பெல்லாம்
யாரும் போவாதீங்க, பிள்ளை பிறக்க போகுது. இரு, யாரும் போவாதீங்க, குழந்தை பிறக்க போகுது. அக்கா முதல் அக்கா. ஆமா, ரசம் பார்க்கணும்.
அது இது அங்காட போவது. அடியோ அக்கா, உடம்பெல்லாம் நோகிறது.
ஆ சொல்லுடி. ஆமா ஆமா,
இப்பொழுது ஏதோ ஆபத்து ஒரு பாட்டு.
ஆபத்து வருதா?
நீங்க யாரு பேர்களும் பக்கத்தால இருந்து எனக்கு பாதுகாக்கலைனா இந்த வனத்திலே நான் எப்பொழுது என் உயிரை மாக்கிதான் கொள்வேன்.
ஆமா, இருக்கிறேன். ஆ மனசுல ஆ ஐயோ, நீ அப்படிலாம் சொன்னா.